மீனராசி நேயர்களுக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன வாய்ப்பே ஒண்ணுமே கிடைக்கல, என்னது நமக்கு எதுவுமே அமைய மாட்டேங்குது, நம்ம எது செஞ்சாலும் ரொம்ப நேரம் ஆகுது இதெல்லாம் நம்ம சக்சஸை பார்க்கறதுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லவே இல்லை. ரொம்ப நீங்க வந்து கொஞ்சம் அப்படியே out of the box think பண்ணுங்க. அப்படியே உலகம் ரொம்ப பெருசு, நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு. நீங்க தான் தேடாம இருக்கீங்க. நீங்க தான் வந்து அதை தாண்டி ஒரு சின்ன சர்க்கிள் போட்டுட்டு இதை தாண்டி என்னால பண்ண முடியாதுன்னு யோசிக்கிறீங்க. ஸோ நீங்க நிறைய விஷயத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, நிறைய வெளியே போங்க, நிறைய பேர்கிட்ட புது மக்கள்கிட்ட பேசுங்க, நிறைய புது புது ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்க, வெளியூர் போங்க, வெளியே வெளிநாடு வாய்ப்பு இருந்தா அதுக்கு போங்க, வெளி ஸ்டேட்டுக்கு போங்க, கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணாம சின்ன தாட்குள்ள இருக்கனால உங்களுக்கு வாய்ப்புகள் கம்மியா தெரியுது. பட் உங்களுக்கு வாய்ப்புகள் அட்ராக்ட் பண்ணக்கூடிய எனர்ஜி நல்லா இருக்கு, நீங்க தான் பண்ணாம இருக்கீங்க. ஸோ நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, நிறைய விஷயத்த கத்துக்குவீங்க. அப்போ உங்களோட பண வரவுலையும் சரி, உங்களோட குடும்ப ரிலேஷன்ஷிப்லையும் சரி நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே யோசிக்கிறனால பிரச்சனைகளுக்குள்ளேயே இருக்க மாதிரி இருக்கு. அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு இந்த வாரம். அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு உண்டான angel number one two one two. Comment செக்ஷன்ல one two one two angel number type பண்ணுங்க. Thank you.